ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம் அனைவருக்கும். ஸ்கூலில் விட்டுட்டு இப்போ தான் போகிறேன் வீட்டுக்கு. இதுவே ரெகுலராக போட முடிகிறதே இல்லை. அருவா கடை இருக்குது, பாதையே இல்லை பாருங்க. இதில் தான் நடந்து போகணும். நேராக இன்னும் ரோடு சுற்றிலாம் நடக்கணும்னா இன்னும் லேட் ஆகும். இதில் குறுக்க குறுக்க நம்ம நடந்து போயிடலாம். அதுக்காக தான். இது பளிச்சுன்னு தெரில, ஏன்னு தெரில. கரெக்டாக தான் வச்சுருக்கேன். மழை வர மாதிரி கிளைமேட் ரொம்ப இருக்கு இன்னைக்கு. மழை ஆல்ரெடி காலையிலே தூக்கிட்டு தான் இருந்துச்சு மழை. காலை வணக்கம். உங்களுக்கு வந்து பேடு கமாண்ட் கொடுக்குறதுனா வேறு வீடியோவில் போய் பேடு கமாண்ட் கொடுங்க. எனக்கு தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. உங்களுக்காகலாம் பயந்து பயந்து தான் நானே வந்து ஃபஸ்ட்டு வந்து லைவே போடுறத கட் பண்ணிட்டேன். நீங்களாம் இப்படிலாம் பேசாதீங்க தயவு செஞ்சு. பிடிச்சா பேசுங்க, பிடிக்காட்டி தள்ளி விட்டுட்டு போங்க. வேலைக்கெல்லாம் போகல, பசங்களை ஸ்கூலு விட்டு நடந்து போயிட்டுருக்கேன். பஸ் ஸ்டாப்பில் விட்டுட்டு ஸ்கூலில் விட்டு இறங்கி நடந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். வேலை தான் இப்போ பத்து பத்து நாளாகவே வேலை கிடையாது. ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வீட்டில் இருந்துக்கிட்டு சும்மா சிலதுங்களுக்கெல்லாம் இருக்க முடியாது போல். யார்கிட்ட என்ன பேசலாம், என்ன யாரை கடுப்பேற்றலாம், இதுங்களுக்குன்னே ஒரு கும்பல் கும்பல் இருக்கும்னு நினைக்கிறேன். பயந்து பயந்து தான் நான் லைவே போடுறதே விட்டுட்டேன். அந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கேன் நானே கஷ்டப்பட்டு. ஹாய் சிஸ்டர், ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா ஒரு உதவி உங்களால். அக்கா நான் உதவி தான் கேட்டேன். ஓ அப்படி சொல்கிறீங்களா? உதவி கேட்டேன். ஸோ அதான் இப்போ தான் நான் கமெண்ட் பார்க்குறேன். முடி தர அளவுக்கு இருந்தால் நான் கண்டிப்பாக தருவேன்ப்பா. எனக்கே முடி இல்லையே, கம்மியாக தான் இருக்குங்க பாருங்கள். போடி. சரி சரி, உங்களை இங்கே வரையே சொல்லலையேப்பா. நீங்கள் உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கள். இந்த உலகத்தில் பொய் சொல்லி இந்த மாதிரி வந்து போகிறவங்களுக்கு தான் இது. உங்களை வந்து என்னோடய லைவுக்கு வாங்க நான் பேசுங்கன்னு சொல்கிறதே கிடையாது. இந்த மாதிரி பேடு கமாண்ட் போட ஒரு நாலு நாய்ங்க இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி போட போய் தான் நான் வந்து லைவுக்கே இப்போ வர்றதே கிடையாது சுத்தமாக. உங்கள் வீட்டில் யாரும் இருந்தால் கூப்பிடுங்கப்பா. இந்த கேட்குறீங்களா ஓ ஓன்னு போட்டு கொடுத்துருக்கீங்களா, ஓ தானே போட்டிருக்கு. உங்கள் வீட்டில் யாரும் இருப்பாங்க பார்த்தீங்களா, உங்கள் அம்மா, உங்கள் அக்கா தங்கச்சிங்க, வேறு யாரும் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள போய் கூப்பிடுங்க சரிங்களா? இல்லை உங்கள் அம்மா வச்சுக்கிட்டு தான் இப்படி பேசுவீங்களா? இப்படி உங்கள் வீட்டில் உள்ளவங்களை வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரிலாம் பேசுவீங்களோ?
உங்கள் வீட்டில் உள்ளவங்கள அந்த மாதிரி யாராவது கேட்டால் வந்து நீங்கள் வந்து சும்மா இருப்பீங்களா? உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவோ உங்கள் அக்காவோ உங்கள் தங்கச்சியோ யாராவது வந்து யாராவது இந்த மாதிரி அவங்கக்கிட்ட கேட்டால் நீங்கள் சும்மா விட்டுருவீங்களா? சொரணக்கட்ட ஜென்மமாக இருக்கும் போல். அதான் என்ன சொன்னாலும் அந்த நாய் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்குது. சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? நான் சாப்பிடவே சாப்பிடல. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சேனல் தானே வச்சுருக்கீங்க. வந்து உங்ககிட்ட நான் பேசணுன்னே நினச்சேன், பேசவே முடியல. நீங்கள் இன்ஸ்டாகிராம்லாம் வச்சுருந்தீங்கன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து நான் பேசுகிறேன். நீங்கள் ச நானும் இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருந்தேன் யூடியூப்பில். யூடியூப்பில் இந்த இந்த மாதிரி தான் நானும் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன் சிஸ்டர். இந்த மாதிரிலாம் போடவே கூடாது. நான் உங்களுக்கு சொல்லணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் எப்படி தான் உங்கள்கிட்ட சொல்கிறதுன்னு தான் எனக்கு தெரியலை. மெசேஜில் நம்ம நம்பரும் கொடுக்க முடியாது கமாண்டில். அதனாலே நான் யோசிச்சுட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து இன்ஸ்டாகிராமில் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நான் சொல்கிறேன். நான் சொல்லணும்னு நினச்சேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து கண்டிப்பாக வந்து நம்மளை மாதிரி ஒரு ஏதாவது ஒன்று சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும் தெரியாத விஷயங்களை. அதனால தான் உங்கள் வீடியோஸ்லாம் நான் பார்த்தேன். இல்லை சும்மா நம்ம இப்போ சில பேர் பொழுதுபோக்குக்காக வீடியோஸ் போடுவாங்க, நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கிற மாதிரி. அந்த மாதிரிலாம் பிரச்சனை இல்லை. நீங்களே எது சம்பாதிக்கணும் எது சாதிக்கணும்னு நம்ம நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி என்னோடய சேனல்லே தான் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் டவுட்டாக நான் சொல் கரெக்டாக சொல்கிறேன். ஃபாலோவர் உங்களுக்கு வச்சுருக்கீங்க, கண்டிப்பாக வந்து ரீச் பண்ணிடலாம்க்கா. ஓரளவுக்கு நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கப்பா. நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இன்னைக்கு கிளைமேட் நல்லா இருக்குது, வெயிலே அடிக்கலை. ம் ஓகே ஓகே சொல்லியிருக்கீங்க. எங்கே போனீங்க? நான் எங்கேயுமே போகலப்பா. ஸ்கூலில் பசங்களை விட்டுட்டு அப்படியே வந்து நடந்து வந்தேன். ஓகே ஓகே, இங்கே நல்ல மழை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே, இங்கே மழை வந்து காலைல வந்து தூ தூறல் மாதிரி தூறிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ பரவாயில்ல, கிளைமேட் நல்லாயிருக்கு. ஆனால் காற்றடிக்காமல் இப்படியே இருந்தால் நல்லாயிருக்கும். காற்றடிச்சா ஒரு துணி காய போட்டு மாட்டேங்குது, எல்லாத்தையும் தோப்புக்குள்ள அள்ளி கொண்டு போய் போட்டுருது. Thank you sister. Okay okay, ரொம்ப நான் இதோட மோசமாலாம் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். ஒன்றுமே தெரியாமல் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் பொழுது ஒன்றுமே தெரியாது. சும்மா வந்து ஷேர் சாட்டு, ஃபேஸ்புக்கில் எந்த வீடியோ பிடிச்சிருக்கோ அந்த வீடியோலாம் சும்மா அதில் போட்டுக்கிட்டு இருந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கும் ஒரு சிஸ்டர் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணாங்க. அந்த சிஸ்டர் சொல்லிக் கொடுக்க போய் தான் நானே எனக்கு இவ்வளோ தூரம் அந்த குட் மார்னிங் தங்கச்சி, எந்த ஊருமா? திருநெல்வேலி. அதுக்கப்புறம் தான் எனக்கு அதை பற்றிலாம் உண்மை தெரிஞ்சு. அப்போ அவ்வளோ வீடியோவும் கேன்சல் பண்ணிவிட்டு ஒரு நாற்பது ஃபாலோவர் இருந்தாங்க அப்போ எனக்கு. நாற்பது ஃபாலோவர்.
அவ்வளோ வீடியோஸையும் கேன்சல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வீடியோஸ் வந்து போட ஆரம்பித்தேன். அதனால் கண்டிப்பாக ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து கரெக்டாக நம்ம ஃபா வீடியோஸை போட்டுட்டு போயிருந்தோம்னா பிரச்சனை கிடையாது. அதனால தான் இடையில எனக்கு கொஞ்சம் ஸ்டக் ஆகிடுச்சு. வியூ வியூஸ் எல்லாம் போகாமல் சுத்தமாக அந்த வீடியோஸ்லாம் மொத்தமாக கம்ப்ளீட்டாக டெலீட் பண்ணோன்னா ஒரு மூணு மாதத்துக்கிட்ட வியூஸே போகலை. ஓ, செப்பல் போட முடியல, நாய் தூக்கி தூக்கிட்டு போயிடுது. அதனால வந்து தெரிஞ்ச விஷயத்த நம்ம வந்து சொல்லணும், தெரியாமல் போட்டுக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்காக சொன்னேன் சிஸ்டர். அதான் எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ணதில்ல, உங்களோட இதில் போய் செக் பண்ணேன், இன்ஸ்டாகிராம் ஐடியும் ஒன்றும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதனால் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதை மாதிரி போடுங்க. ஸ்டக்காகி ஸ்டக்காகி வருது என்னன்னு தெரியல, ஃபோன் எதுவும் வருது என்னமோ. ஓகே ஓகே, நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இனிய காலை வணக்கம். காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடாதவங்க லைக் போட்டு விடுங்க. அதில் அந்த முன்னாடி ரெண்டு ஃபோட்டோ வச்சுருப்பேன், அது என்னோடய ஃபேஸ் தான். அதை வந்து நான் எடிட் பண்ணி வச்சுருக்கேன். Hi Mani R M, hi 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 அக்கா, ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கிட்டு மயில் கத்துது, அங்கிட்டு குயில் கத்துது. இந்த மழை கிளைமேட் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குல்ல இன்னைக்கு, அதனால வந்து மயில் மயில்கள் இதெல்லாம் கத்துது. இல்லைன்னா வெயில் டைம்லாம் இங்கே வரவே வராது. ரெக்கை விரித்து கூட ஆடும். இப்போ போனால் பார்க்க முடியுதா என்னன்னு தெரியல. ஹாய் சிஸ்டர், சூப்பராக இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆ சரி சரி பண்ணுங்க. நான் உங்களுக்கு என்னென்ன டவுட்டோ நான் சொல்கிறேன். நீங்கள் சேனல் ரன் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணி விட்டுட்டு நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணி சரி பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஹாய் அக்கா. குயில் இல்லை கருவாளி. Good morning. நான் மயில் அக்கா. சொல்லுங்கள், உங்கள் பேர் என்னன்னு எனக்கு படிக்க வரலப்பா, வாசிக்க வரல. அதை கொஞ்சம் தமிழில் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். நல்லா வேறு யாருக்கும் அந்த பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இருங்க, நான் மயில் எங்கே தான் ஆடுதான்னு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன்.
அப்பயும் தூர தான் செய்யுது. ஒன்று ரெண்டு தூத்தல் வந்து அந்த தென்காசி சாரல் சொல்லுவாங்கல்ல, குற்றால சாரல், குற்றால சாரல் மாதிரி இருக்குது. ஆ மயில் ஆடிட்டு தான் இருக்குது. அதான் மயில் வந்து சத்தம் போட்டிருக்கு. இருங்க. என்ன பெயர்? லலிதா. என் பெயர் Lalitha. Okay okay. Hi Lalitha. நான் லலிதா. ஐயோயோ அக்கா, நான் உங்களை கேட்கலக்கா, நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னு தெரியுது. சாரிக்கா சாரிக்கா. நான் மேலே ஒரு பெரிய நேம் வருது பாருங்க, அது வந்து எனக்கு தெரியலக்கா, அதனால தான் சொன்னேன். ஐயோ லலிதா அக்கா என் லைவுக்கு வந்திருக்காங்களே. சாரல் மலை. ஆமாம் ஆமாம், அந்த மயில் வந்து ரெக்கை விரிச்சு ஆடுதுக்கா, அதை காட்டு தான் போயிட்டு இருக்கேன். ஒரு லைக் போட்டு விடுங்கக்கா. இந்த இருங்க, இங்கே ஒரு மயில் நிற்கிது, அங்கே ஒரு மயில். லைக் பண்ணிட்டேம்மா, ரொம்ப ரொம்ப நன்றிக்கா நன்றிக்கா. உங்கள் ஃபேஸ் வந்து முன்னாடி வச்சுருப்பீங்கல்ல, டக்குன்னு கண்டுபிடிக்க முடியலக்கா. அதான் ரெக்கை விரிச்சது நான் சவுண்டு விட்டோன்னே அப்படியே க இதாகிடுச்சு. இங்கே பாருங்க, இங்கே வந்து மயில் நிற்கிது. இதில் இப்போ மழை வந்து சாரல் மழை தூறிட்டு இருக்குல்ல, அதனால் மயில் ஏகப்பட்ட மயில் தோட்டத்தில் நிற்கிது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரே மயிலாக தான் இருக்குது. இனிய காலை வணக்கம் லலிதாக்கா, எப்படி இருக்கீங்க? மேடம்னே சொல்லுவோம். உங்கள் வீட்டில் மயில்? எங்கள் வீட்டில் இல்லை, காட்டில் தான்ப்பா இருக்குது, தோட்டத்துக்குள்ளே தான் இருக்குது. வீட்டிலலாம் மயில் கிடையாது, தோட்டத்தில் இருக்குது. அக்கா சொல்லிட்டீங்க, லைக் போட்டாச்சு. ஓகேண்ணா ஓகே. உங்கள் மயில் கத்துது. ஓகே அக்கா. லலிதா அக்கா இருக்காங்களா போயிட்டாங்களான்னு தெரில. நான் அது வந்து அக்காவோட ஃபோட்டோ எப்போதும் வந்து ஃபேஸில் அந்த இதில் வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போவும் நோட்டிஃபிகேஷன் வரும், லைவு அப்புறம் வந்து வீடியோ போட்டால் வரும். அதில் வந்து இந்த சில்வர் ப்ளே பட்டனோட இருக்கிற மாதிரிக்கு வரும். டக்குன்னு வந்து அதனால் கண்டுபிடிக்க முடியலக்கா, வேறு ஒன்றும் இல்லை, எதுவும் நினச்சிக்காதீங்க. கிட்டக்க போனால் போயிருமோ ஓடிருமோ என்னமோ தெரியல. ஹாய், how are you? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ரெக்கை விரிச்சு ஆடிட்டு இருந்துச்சு, அழகாக வந்தேன், அதுலேயும் போயிட்டு.
Good you from okay okay. அங்கே ஒரு மயில் நிற்கிது, அது போக அங்கே ஒரு மயில் நிற்கிது. சரி ஓகே, வீட்டுக்கு போயிடலாம். மாங்காய் பாருங்க, மாங்காய்லாம் காய்ச்சி கிடக்கு. இன்னும் நல்லா வந்து கொஞ்சம் காய் வந்து பெரிய காயாகும் இந்த கா மாங்காய்லாம், அதனால் இன்னும் பறிக்காமல் கிடக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே மயில் ஆடினதை வந்து காட்டியாச்சு. நான் வீட்டுக்கே போகிறேன். நான் லலிதா அவங்க வந்து சீரிய சீரியல் நடிகர் அந்த அக்கா. அவங்க அவங்க என்னோடய லைவுக்கு இதோட ரெண்டாவது வாட்டியோ மூணாவது வாட்டியோ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ஒரு லட்சத்துக்கு மேலே ஃபாலோவர் வச்சுருக்காங்க. அவங்களோட ஃபேன் அப்போ அகிலா சீரியல்லேருந்து அவங்கள வந்து நான் பா சீரியலை வந்து பார்த்துருக்கேன். இப்போ வரைக்கும் எந்த சீரியலானாலும் கரெக்டாக அவங்க என் கண்ணில் தென்பட்டுருவாங்க. ஏதாவது ஒரு ரோலில் தான் இருப்பாங்க, ஆனால் கரெக்டாக வந்து என் கண்ணில் என்னமோ தென்பட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் யூடியூப் சேனல் வச்சுருந்தோன்னா அதில் போய் நான் பார்த்தேன். அவங்கள எனக்கு என்னமோ தெரில, அப்பையிலேருந்தே பிடிக்கும் அந்த அக்காவை. அவங்கள வந்து அகிலா சீரியலு எப்போ பார்த்தோன்னா முன்னாடிலாம் பார்த்தது கிடையாது. இந்த கொரோனா டைமில் வந்து அகிலா சீரியல் வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி சின்ன வயசில் வந்து கொஞ்சம் அந்த அகிலா சீரியல் வந்து பார்ப்பேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போல்லாம் வந்து அவங்கள கண்டுபிடிக்கல. இந்த கொரோனா டைமில் வந்து அவங்கள வந்து கண்டுபிடிச்சி அந்த சீரியலை வந்து பார்த்தேன். அதுக்கடுத்து எந்த சீரியல் ஒரு சின்ன சின்ன ரோல் எங்கே நின்னாலும் வந்து நான் வந்து அவங்கள கண்டுபிடிச்சிருவேன். கண்டுபிடிச்சிட்டு அது என்னமோ அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட சேனல் வந்து நான் ஃபாலோ பண்ணி வச்சுருக்கேன். இன்ஸ்டாகிராம்லேயும் அவங்கள ஃபாலோ பண்ணுவேன். ஆனால் மெசேஜ் போட்டிருக்கேன், ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து டைம் இல்லையே நான் தெரியல பார்க்கல. அது போக லைவில் போய் பேசினோம்னா வந்து கரெக்டாக வந்து பதில் சொல்லுவாங்க. ஹாய் சிஸ்டர், ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராஜ் ஹாய் சொல்லியிருக்காங்க. இதய திருடன் ஹாய். புதுசாக லைவுக்கு வரவங்க லைக் ஓகே ஓகேப்பா, ரொம்ப நன்றி. லைக் போடாதுங்க. சாப்பிட்டாச்சா? இல்லை இல்லை, நான் இனிமேல் தான் இந்த சாப்பிட போகிறேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? உழைப்பாளி சிஸ்டர். ஆமாம் ஆமாம், உழைப்பாளி தான். ஆனால் வேலை இல்லை இப்போ ஒரு ஒரு வாரமாக. என்ன பியூட்டிஃபுல். இப்போ ஒரு வாரமாக வேலை இல்லை. பத்து நாளாகவே தோட்ட வேலைகளுக்கெல்லாம் போகிறதில்ல. நான் தோட்ட வேலை தான் பார்க்குறேன்ப்பா.
நான் போய் தோசையை ஊற்றுறேன், பசிக்க ஆரம்பித்து விட்டது. ஆ ரொம்ப நன்றி நன்றி. ஓகே, உள்ளே வந்தாச்சு, சாப்பிடுவோம். பசி கோழியெல்லாம் கத்துது. காலை வணக்கம் சகோதரி. வணக்கண்ணா வணக்கம். நான் பார்பி. தெரியுது தெரியுதுக்கா, தெரியுது உங்களை. நீங்கள் எல்லாத்தையும் பற்றி பேசுவீங்க மோட்டிவேஷனாக, தெரியும் தெரியும். லைவெல்லாம் பார்த்துருக்கேன், வீடியோஸ். இருங்க ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோழி கத்துது. தீனா பிரதர் ஹாய் சொல்லியிருக்காங்க. ஓ பார்பி சிஸ்டர் வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு ஃபோன் வருது, நான் உங்களை கட் பண்ணிவிட்டு கூப்பிட்றேன். லைக் போடாத லைக் மட்டும் போட்டுப்பாங்க. எனக்கு அவசரமான அர்ச்சனையான ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது, கண்டிப்பாக நான் பேசணும். இருங்க, அடுத்த லைவில் நான் வரேன்.